பழனி அரசு மருத்துவமனையில் தூய்மை பணியாளர்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. பழனி அரசு மருத்துவமனையில் தூய்மை பணிகளுக்காக எழுபதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் அவுட்சோர்சிங் முறையில் வேலை செய்து வருகின்றனர். அரசு மருத்துவமனை வளாகத்தை தூய்மை செய்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை இவர்கள் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பெண் மருத்துவர் ஒருவர் இவர்களை தகாத வார்த்தையில் பேசுவதாகவும், ஜாதி ரீதியாக புறக்கணிப்பதாகவும், கூடுதல் நேரம் வேலை வாங்கி குறைவான ஊதியம் வழங்குவதாகவும் புகார் எழுந்துள்ளது. இதனை அடுத்து முப்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மதுரையில் உள்ள மண்டல மேலாளர் அவர்களை தொடர்பு கொண்டு ஓரிரு நாட்களில் பிரச்சினை தீர்வு காணப்படும் என தெரிவித்ததைத் தொடர்ந்து மீண்டும் பணிகளை தொடர்ந்தனர். சுமார் இரண்டு மணி நேரம் தூய்மை பணியாளர்கள் பணி புறக்கணிப்பு செய்ததால் அரசு மருத்துவமனையில் பரபரப்பு ஏற்பட்டது.
சீசருக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ண போனாங்க சீசர்ஸ் அம்மா. அப்போ வந்து யூரின் வந்து காலில் பட்டுருச்சு. அப்போ வந்து என்ன சொன்னாங்க, காலை கழுவணும், காலை போய் போய் க தூக்கிட்டு வா, பேசணும், தண்ணி பிடிச்சிட்டு வான்னு சொன்னாங்க. நான் சுடுதண்ணி பிடிச்சிட்டு போய் வீடான ஊற்றிட்டு வரேன். உங்கள் அப்பா வீட்டிலேருந்து கொண்டு வரையா, உங்கள் புருஷன் வீட்டிலேருந்து கொண்டு வரையா, நிறையா ஊற்ற முடியாதான்னு சொன்னாங்க. அதை வந்து கழுவிட்டு எனக்கு ஃபஸ்ட் டைம் தெரியல, கழுவணும் எப்படி கழுவணும்னு தெரியல.
அது இப்படி தூக்கி சொல்லு, அதை எடுத்து காட்டு, அதை எப்படி தூக்குனாங்க.
ஏய் நல்லா குனிஞ்சு கழுவு, வாங்க தெரியுதுல, ஊர் ஊரா சுற்றினா இந்த காசை விட அதிகமான காசு கிடைக்கும்ல, இங்கே வந்து இங்கே இங்கே வந்து வேலை செய்கிறீங்கல்ல, நீ கழுவுன்ட்டு விரல் விடாமல் உங்களுக்கு தொட வரைக்கும் தூக்கி கழுவ சொன்னாங்க. அதே மாதிரி அஞ்சாறு தடவை என்னை பண்ண வச்சுட்டாங்க. ஸ்டாஃபுக்கும் தெரியும், டாக்டர் மயக்க டாக்டர் இருந்தாங்க அவங்களுக்கும் தெரியும், ஒர்க்கர் வெள்ளை இது ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் இருக்காரு அவருக்கும் தெரியும். இதோட ரெண்டு மூணு தடவை என்னை சொல்லிட்டாங்க, இதுக்கெல்லாம் வாங்குறதுக்கு விட்டு போட்டு இங்கே வந்திருக்காங்க, வாங்க மட்டும் தெரியுதா, இதெல்லாம் பண்ண தெரியாதான்னு சொல்லி ரெண்டு மூணு தடவை பண்ணி வச்சிருக்காங்க என்னைய.
டாக்டர் பேருங்க?
புஷ்பராணியம்மா.
இல்லைங்க, நேற்று மேட்டன் பதினோரு மணிக்கு டியூட்டி போட்டு சொன்னாங்க. நான் ரேஷன் கடையிலேருந்து வர முடியலைங்க. இது நாள் வரையும் ஒரு மணிக்கு தான் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு வந்தோன்னா பதினோரு மணிக்கு டியூட்டி போடுங்க, ஏழு டு ஏழு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் வந்துடுறேன்னு சொன்னேங்க சார். வந்துடுறேன்னு சொன்னதுக்கு வர முடியல. ரேஷன் கடையில் அரிசி வாங்கிட்டு கூட்டமாகி போயிடுச்சு, நான் வர முடியலைங்க. பன்னெண்டரைக்கு வந்தே நீங்கள் வேலை பார்க்காதீங்க, உங்களை டிஸ்மிஸ் பண்ணுறேன்ட்டு என்னை நான் நேற்று வேலை செய்ய விடாமல் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டாங்க.
இருக்கும்போதுங்க சார் ஒற்றை இருந்துச்சு. ஒற்றை இருக்கையில் கூப்பிட்டு கேட்டாங்க சிசிஎஸ் மேடம். கூப்பிட்டு கேட்கவும் இந்த தொடைங்கம்மா அப்படின்னாங்க. அம்மா எலக்ட்ரிஷியன் பிளம்பர் வந்து தொடைப்பாங்கம்மா அப்படிங்க. யார் பறையன் சக்கிலியன் பல்லேன் நாசுவே வண்ணான் தொம்பே எவனாக இருந்தாலும் அவனை கூப்பிட்டு வந்து இப்போவே துடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எவனை கூட்டு வருவியோ அவங்க வாயில வர்றதே ஜாதி வித்தியாசம் தான்.
அவங்க பேர் என்ன?
C C S madam Pushparani.
Pushparani எடுத்தோடனே ஜாதி வித்தியாசம் தான்.
ஓகே.
ம்.